ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமையோட என்னோட டே இன் my life தான். மத்தி மீன் recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கான வீடியோவும் கூட. காலையில் தம்பியோட லஞ்ச் பாக்ஸ்க்கு மஷ்ரூம் பிரியாணி வச்சு பேக் பண்ணி அவனையுமே சாப்பிட வச்சு அனுப்பியாச்சு. காலையில் நாங்கள் அதுதான் சாப்பிட்டோம். மதியத்துக்கு வந்துட்டு மத்தி மீன் கிரேவியும் ரசமும் வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு உல வச்சு அரிசியெல்லாம் போட்டு விட்டுட்டு மீனை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். முக்கால்வாசி மீன் க்ளீன் பண்ணி தனியாக எடுத்தாச்சு. இது உங்களுக்கு காட்டுறதுக்காக க்ளீன் பண்ணி எடுத்தேன். நடுவால் முள் மட்டும் விட்டுட்டு சைடு ரெண்டுமே கட் பண்ணி எடுத்துக்கணும். இதுவே பெரிய மீனாக இருந்துச்சுன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மீன் கிரேவி வந்து இனியாப்பாவாக கேட்டதான். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் அவருக்கு பண்ணி அடிக்கடி கொடுத்துட்டு இருப்பேன். இனியாப்பாவாக கேட்டாங்க, முன்னாடிலாம் மீன் கிரேவி பண்ணுவியே ஏன் இப்போலாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அதோட தான் அவருக்காக கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுருந்தேன், அது பண்ணினேன். மீன் கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு மிளகுத்தூள், உப்பு, மிளகாப்பொடி எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். அதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. உடனே தோசைக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துடலாம். இந்த மீன் கிரேவி வந்து பாறை மீன் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு முள்ளாக இருக்கும்ல, அதிகமாக முள் இல்லாமல் இருக்கிற மீனில் ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. நான் மத்தி மீன் இருந்ததுனால அதையே பண்ணிட்டேன், அதனால தான் முள்ளை எடுத்தாச்சு. தோசைக்கல்லாம் அடுப்பில் வச்சுட்டு தான் பார்க்குறேன், சுத்தமாக எண்ணெயே இல்லை. அதோட ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுருந்தது இருந்தது, எல்லாத்தையும் எடுத்து ரீஃபில் பண்ணிவிட்டு பாக்கெட்டில் இருந்ததெல்லாம் வலிச்சு தோசைக்கல்லில் ஊற்றியாச்சு. இப்போ ஒவ்வொரு மீனாக போட்டு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் எடுத்துடணும். ரொம்ப கருகிடக்கூடாது, ரொம்ப வெந்துடக்கூடாது, இல்லைன்னா கருவாடு தொக்கு மாதிரி ஆயிரும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வெந்து எடுத்துடணும். மீனை ஒரு சைடு வேக வச்சதுமே ஒரு சைடு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வெயில் காலத்தில் மதியான டயத்தில் கிச்சனில் நின்று சமைக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அடுப்பும் ஹீட்டு, அந்த வெயில் பயங்கரமாக அடிக்குது, அதுவும் ஹீட்டு, வேர்த்து கொட்டிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியாவது குடிச்சிட்டே இருந்திருப்பேன், அவ்வளோ தாகம் எடுத்துகிட்டே இருந்தது. எப்படா சமையலை முடிச்சுட்டு வெளியில் போய் ஃபேனில் உட்காருவோம் அப்படின்ற மாதிரி தான் தோணிகிட்டு இருந்துச்சு. வெங்காயம்லாம் வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறணும். அடுப்பில் சட்டியை வச்சுட்டு சட்டி காஞ்சதுமே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுமே ரெண்டு பச்சை மிளகா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சிடணும். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதான். உங்களுக்கு கிரேவி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே எக்ஸ்டெண்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு இல்லைன்னா மஞ்சத்தூள் போட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிரும். அதுக்கப்புறம் மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மீன்லேயும் உப்பு சேர்த்து தான் வறுத்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு லாஸ்ட்டில் பாதி லெமன் புழிஞ்சு விட்டுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதுக்கே மறந்துட்டேன், அதனால் கொஞ்சம் லாஸ்ட்டில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வெங்காயம் வதங்கும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். மசாலாவை நல்லா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சா போதும். இடையில ஒரு ரெண்டு மூணு டைம் கிண்டி விட்டுருங்க. மூடி போட்டு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கிரேவி செம்ம சூப்பராக ரெடியாக இருக்கும்.
மறுபடியும் நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம பொரித்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல மீன், அந்த மீன் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். மீன் சேர்த்துட்டு ரொம்ப கிண்டிட வேணாம், லைட்டாக அங்கங்கே மசாலா படுற மாதிரி பெரட்டி விட்டால் போதும். ஏன்னா ரொம்ப கிண்டிட்டிங்கன்னா மீன் எல்லாமே உடஞ்சி வந்துடும், பாதி பாதியாக போயிடும், எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்காது. நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டே நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்கன்னா அதுவுமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிரும். மீன் போட்டதுக்கப்புறமா அந்த கிரேவிலேருந்து வருவாருங்க ஸ்மெல்லு, அப்போவே உங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இப்போ இவங்களை வாசனையாகவும் இன்னும் டேஸ்ட்டாகவும் ஆக்குறதுக்காக நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்து மேலாப்பில் தூவி அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும். ஆல்ரெடி சாதமும் வடித்து வச்சாச்சு. இந்த மீன் கிரேவியுமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன, ரசம் தான். இந்த ரசத்துக்கு வந்துட்டு ரசப்பூண்டுன்னு குட்டி குட்டியாக இருக்கும்ல, அது இருந்துச்சுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட அந்த மலம் பூண்டு தான் இருந்துச்சு. அந்த பூண்டு வந்து ஒரு பூண்டு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் ஜீரகம் போடுவேன். அதே அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகு போடுவேன். ஒரு பச்சை மிளகாய் அதில் கட் பண்ணி வச்சு அதுக்கப்புறமா அந்த மல்லித்தழையோட தண்டு இருக்குல்ல, அதை வச்சு அரைசோன்னா ரசம் செம்ம மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம தண்டை தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதிலே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இடிச்சுக்கிட்டு ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தோம், அதையும் நல்லா கரைச்சி அதோட ரெண்டு தக்காளியும் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாலாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுமே நம்ம இடித்து வச்சுருக்க ரசத்துக்கு இடித்து வச்சோம்ல அதையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கும் போதே அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரவங்களாம் அவங்க வீட்டில் ரசமானு கேட்பாங்க, அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும். இடித்து வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் வரும். மிக்சியில் அரைக்கிறது அந்தளவுக்கு எனக்கு பிடிக்காது. ஆனால் நான் வைப்பேன். அது எப்போனா கொஞ்சம் அவசரமாக இருக்கிற டயத்தில் அந்த மாதிரியும் வைப்பேன். அப்படியே கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் சேர்த்து ஊற்றிட்டு அப்படியே வச்சிடணும். உப்பு போடக்கூடாது, மூடி வச்சிடக்கூடாது. ஏன்னா வேர்வை தண்ணி விழுந்துச்சுன்னா ரசம் சுத்தமாக வேஸ்ட்டாக போயிடும். அப்படியே சுற்றி நல்லா நுர பொங்கி வர்ற டயத்தில் லைட்டாக உப்பு போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போவும் மூடி வச்சிடக்கூடாது. கேப்லேயே நான் கொஞ்சம் எடுத்து வ சமைக்கிறதுக்கு எடுத்த பொருள் எல்லாத்தையுமே எடுத்து அங்கங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு சாதம் போட்டு மீன் கிரேவி வச்சு ரசம் ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போடுங்க, செம்மையாக இருக்கும். நாங்களுமே அன்றைக்கி நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்திரிச்சாச்சு. ஈவினிங் போல் தம்பியை போய் கூப்பிட்டு போயிருந்தேன்னா வரும்போது அப்படியே ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வந்தேன் நாலு பேத்துக்குமே சேர்த்து. அப்படியே டிவி பார்த்துட்டே நாலு பேருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இது குக்கிங் வீடியோவா இல்லை டே இன் my life வீடியோவானு எனக்கும் கன்ஃபியூஸாக தான் இருக்குது. சரி ஓகே, கோச்சுக்கிறாம லைக் போட்டு போட்டுருங்க. இப்போ தானே ஆரம்பம், போக போக எல்லாமே சரியாயிரும், பழகிரும். என்ன நிறைய குறை இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் காத்துட்ருப்பேன். மீண்டும் சந்திப்போம். பாய்.